கூடுதலாக தண்ணீர் மற்றும் மருத்துவ தேவை என்பது அதிகரித்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இலங்கையினுடைய சில பாகங்களில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பாதிப்புகளை பார்வையிடுவதற்கு மீட்பு குழுக்கள் செல்வதிலும் சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த மண் அரிப்பு என்பது நிச்சயமாக ஒரு பலத்த பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த ரயில் போக்குவரத்து என்பது ஒரு முற்றாகவே ஸ்தம்பிக்கின்ற நிலைக்கு சென்றிருந்து தற்பொழுது மீள உயிர் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த தண்டவாளங்களின் கீழ் உள்ள கற்கள் மற்றும் மண்ணெல்லாம் அரித்து செல்லப்பட்ட நிலை என்பது அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இனவாதம் என்கின்றது அல்லது அந்த பிரிவினை என்பது இரண்டு தரப்பிடமும் இருக்கின்றது. அரசு தரப்பு ஒரு விடயத்தை கொண்டு வரும் பொழுது தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அது தமிழர்களுக்காக வருகின்ற ஒரு தேவை என்பதை மறுதளித்து அதன் மீது ஒரு காழ்ப்பு கொண்ட உணர்வுள்ள ஒரு பார்வை இருக்கின்றது. அந்த வெள்ளப்பெருக்கு என்பது அனுராவின் வேறொரு முகத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துவதாக அல்லது அனுரா அதனை தனக்கு பயன்படுத்தி தான் ஒரு மிகவும் சாதாரண தலைவன். அவர் தனது ஒரு பேட்டியிலே அண்மையில் குறிப்பிட்டிருக்கின்றார், தான் சாதாரண மக்களின் தலைவனாக இருக்க விரும்புகிறேன், மக்கள் போலவே இருக்க விரும்புகிறேன், எனவேதான் மக்களுக்கும் எனக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு இருக்கும் என்று. அவ்வாறான ஒரு செயற்பாட்டிற்கு காலம் இடம் கொடுத்திருக்கின்றது, இந்த இயற்கை பேரழிவும் இடம் கொடுத்திருக்கின்றது.
இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவை தங்களுடைய அறக்கட்டளை ஊடாக ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்கள் வழங்கியிருக்கின்றார். இது இலங்கையில் ஒரு முன்னுதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அரசியலில் பல்வேறு வேற்றுமைகள் இருந்தாலும் கருத்து மோதல்கள் இருந்தாலும் நாடு என்று வருகின்ற பொழுது ஒரு அர்த்தத்தில் கை கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அவர் செயற்பட்டதாக பார்க்கப்படுகிறார்கள்.
தமிழர்களுக்கு கூட வந்த தீர்வுகளில் சந்திரிகா அரசு இருந்த பொழுது பிரேரிக்கப்பட்ட தீர்வுதான் மிகவும் ஒரு ஆரோக்கியமானதாக கூட இருந்திருந்தால் கூட அதனை இந்த இனவாத சக்திகளின் தடுப்பால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை.
சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்றைய தினம் இலங்கை நிலவரம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். இன்று வெளியிடப்பட்டிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கையில் குறிப்பாக உலகினுடைய பொருளாதாரத்தில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இடம்பெற்ற காலநிலை மாற்றம் என்பது முக்கிய தாக்கத்தை செலுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு இலங்கையும் விதிவிலக்கல்ல. தெற்காசிய நாடுகள் பலவற்றில் அண்மையில் ஏற்பட்டிருக்கின்ற வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு அபாயத்தின் காரணமாக பல நாடுகள் இவ்வாறான இயற்கை பேரிடருக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதன் காரணமாக மீட்பு நடவடிக்கைகள் தற்பொழுது நடைபெறுகின்றன, உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கின்றன. அதே நேரத்தில் தொடர்ந்து அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவிகள் என்பது மிக முக்கியமான தேவையாக இருக்கின்றது.
பல நாடுகள் உதவிகளை வழங்கினாலும் அந்த உதவிகள் மக்களை சென்றடைவதில் கூட பிரச்சனைகள் நிலவுகின்றன. காரணம், தொடர்ந்தும் இயற்கையினுடைய சீற்றத்தின் காரணமாக பல பகுதிகளில் மழை பெய்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வடக்கு கிழக்குக்கு தொடர்ந்தும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய மலையக பிரதேசத்தில் இன்னும் செல்ல முடியாத இடங்கள் பல இருக்கின்றன. அதே நேரத்தில் நோய் அச்சுறுத்தலும் இப்பொழுது மக்களை வாட்டி வதைப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மருத்துவ தேவைகள் இன்றைய முக்கிய தேவையாக இருக்கின்ற சூழலில் இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். வணக்கம் ராம். வணக்கம் நேயர்களே.
ஆமாம், இந்த இயற்கை பேரிடர் என்பது காலத்துக்கு காலம் உலகில் ஒரு சவால் மிக்க விடயமாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. இயற்கையை பாதுகாப்பதற்கு தவறிவிடுகின்றோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவ்வப்போது இந்த எச்சரிக்கைகள் இயற்கையினாலேயே வழங்கிக் கொண்டு வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இலங்கையில் தற்பொழுது எதிர்கொள்ளப்படுகின்ற இந்த இன்னல்கள் கூடுதலாக தண்ணீர் மற்றும் மருத்துவ தேவை என்பது அதிகரித்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இலங்கையினுடைய சில பாகங்களில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பாதிப்புகளை பார்வையிடுவதற்கு மீட்பு குழுக்கள் செல்வதிலும் சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உங்களுடைய அவதானிப்பில் இது ஏன் இவ்வாறு ஏற்பட்டிருக்கின்றது? இத்தனை நாடுகள் இத்தனை நாட்கள் கடந்து சென்றிருக்கின்ற பொழுதிலும் கூட இந்த நிலையை இன்னமும் தீர்க்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் என்ன?
இதில் முக்கிய காரணமாக அதாவது வந்து நீங்கள் குறிப்பிட்டது போல இயற்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்பன அதாவது ஏற்கனவே பல ஆண்டுகளாக எச்சரிக்கப்பட்ட விடயம்தான் இந்த சூழல் மாசடைதல் அல்லது வெப்பம் உயர்தல் என்பன இவ்வாறான மாற்றங்களை கொண்டு வருகின்றன என்பதை காலகாலமாக காட்டி நின்றது. குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயாக இருக்கட்டும், அல்லது அமெரிக்கா சந்தித்த பெரும் புயலாக இருக்கட்டும், அதாவது எதிர்பார்த்ததற்கு மேலாக அவர்களால் எல்லாம் அதனை கட்டு அந்த கை கையாள முடியாத ஒரு சன் தன்மை காணப்பட்டது. ஏற்கனவே அறியப்பட்ட நிலை இருந்தால் கூட அவற்றை கையாளுகின்ற தன்மையில் அவர்களால் அந்த பாரிய நாடுகளால் கூட இயலாமல் போயிருந்தது. அதே போன்றதொரு நிலை இலங்கையில் இவ்வாறானதொரு பெரிய இடருக்கான ஒரு இடர் நிவாரண கட்டமைப்பு என்பது இல்லாதிருந்தது. அல்லது இவர்கள் இவ்வாறானதொரு நிலையை அதாவது வந்து ஒரு எதிர்பார்த்திருக்கவில்லை. இங்கே குறிப்பாக நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டிய விடயம், இயற்கையாகவே இந்த வெள்ள வாய்க்கால்கள் என்கின்ற ஒரு வடிவமைப்புகள் எல்லாம் சுவேஜ் சிஸ்டத்தை கொண்டிருக்கும். கடல் கடலை நோக்கி வெள்ளம் செல்வதற்காக மேல் பகுதிகளில் இருந்து செல்கின்ற பள்ளம் நிறைந்த பகுதிகள் அல்லது தங்கு தடையற்ற பகுதிகள் எல்லாம் இந்த மழை காலங்களில் எல்லாம் வெள்ளங்களை அவ்வாறு கடலை நோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் இந்த இப்பொழுது கட்டப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் புதிய நிர்மாணங்கள் அல்லது வீதிகள், தெருக்கள் போன்றவை எல்லாம் அவற்றை தடுத்து அவற்றிற்கான வழிவகைகள் இல்லாமல், இப்பொழுது ஒரு சாதாரணமாக ஒரு தெருவை அமைக்க வேண்டுமோ அல்லது ஒரு வீட்டை அமைக்க வேண்டுமோ என்றால் அந்த எவ்வாறு அந்த தண்ணீர் செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு குழாய்களை அங்கு அந்த கட்டமைப்பிற்குள் அமைத்தால் அது மிகவும் நிச்சயமாக ஒரு பயன் தரும் விடயமாக இருக்கும். இருந்த பொழுதிலும் அவ்வாறான செயற்பாடுகள் என்பன இல்லாமல் சாதாரணமாக கட்டப்பட்ட நிலைகளும் மற்றும் இந்த மண் அரிப்பு என்பது நிச்சயமாக ஒரு பலத்த பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த ரயில் போக்குவரத்து என்பது ஒரு முற்றாகவே ஸ்தம்பிக்கின்ற நிலைக்கு சென்றிருந்து தற்பொழுது மீள உயிர் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த தண்டவாளங்களின் கீழ் உள்ள கற்கள் மற்றும் மண்ணெல்லாம் அரித்து செல்லப்பட்ட நிலை என்பது அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்றதொரு நிலைதான் மற்ற அதாவது வந்து பல விடயங்களிலும், குறிப்பாக குளங்கள் நீர்களை அதாவது தவிர்க்க முடியாத போன்ற நிலைமைகள் எல்லாம் அங்கே அதாவது வந்து நீர்களை வெளியேற்றுகின்ற அளவில் கூட விவகாரங்கள் உள்ள விவகாரங்கள் எல்லாம் இருக்கின்றன. அத்தோடு இந்த கழிவு நீர் அல்லது இந்த இவ்வாறான மாசுகள் கலந்த நீர் என்பது கலக்கப்பட்டதால் கிணறுகள் மற்றும் குடிநீர் பெறும் இடங்கள் எல்லாம் அந்த மாசு படல் என்பது மேலதிகமாகி அதன் மூலமான தொற்றுக்கள் போன்றவை எல்லாம் ஏற்படுவதற்கான காரணங்களாக இது அமைந்து விட்டது என்பதுதான் உண்மை. இது நிச்சயமாக எதிர்காலத்தில் எவ்வாறு திட்டமிட்டு செயற்பட வேண்டும் என்பதற்கான ஒரு கற்பிதமாகவும், அதேவேளை இப்பொழுது குறிப்பாக எடுத்து பார்த்தீர்களானால் வடக்கு கிழக்கு பகுதியில் அங்கே அவர்களுக்கான ஒரு சுத்திகரிப்பு திட்டம் என்பது அடையாளம் காணப்பட்டது ஒன்றாக இல்லை.
ம்ஹும்.
அதைவிட யாழ் மாவட்டத்தில் நன்னீரே அதாவது வந்து போத்திலில் அடைக்கப்பட்ட குடிநீர்களை நம்பி இருக்கின்ற நிலை என்பது அங்கே ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு பக்கம் கல்சியம் சுண்ணாம்பு பிரச்சனையாகவும், மறுபக்கம் டீசல் மண்ணில் கலந்த டீசல்கள் சம்ம காரணமான வயல்கள் பாதிக்கப்பட்ட சம்பவங்கள் காரணமாகவும் இவ்வாறான ஒரு துயர்நிலை என்பது இருக்கின்றது. இப்பொழுது அங்கே அவர்கள் அந்த கடல் நீரை வடிகட்டி நன்னீராக்கி யாழ்ப்பாணத்தில் விநியோகிப்பதற்காக சுமார் மூன்று லட்சம் மக்கள் பயன்பெறுவதற்கான இலங்கையிலே ஒரு முதல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தால் கூட அவ்வாறான திட்டங்கள் எல்லாம் இந்த பாரிய வெள்ளத்தால் நிச்சயமாக ஒரு பழுதடைந்த நிலையில் இருக்கின்றன. அதிலிருந்து மீள்வதற்கான தேவை அவர்களுக்கு இருக்கின்றது. அதற்கு அதற்குரிய கட்டுமானங்கள் இனிவரும் காலங்களில் சில வேளைகளில் கட்டியமைக்கப்படக்கூடிய தன்மையும் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டு பல இடங்களில் நீர் தேங்குவதற்கான காரணம் அவை வடிந்து செல்வதற்கான வழி இல்லை.
ம்ஹும்.
அவ்வாறான வழிவகைகள் அமைக்கக்கூடிய சாத்திய கூறுகளும் எடுக்கும். அது இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேற்செல்லும் என்பதுதான் உண்மை.
ம்ஹும். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று இந்த கட்டடங்கள் அமைக்கப்படுகின்ற பொழுது அதற்கான அனுமதியை பெறுவது தொடர்பான சட்டங்கள் திருத்தப்பட இருப்பதான ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இருந்த பொழுதிலும் வடக்கை பொறுத்தவரையில் தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. காரணம், உள்நாட் உள் உள்ளரங்க விளையாட்டு அரங்கை அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட காணி என்பது தொன்று தொட்டு இயற்கை வளம் மிக்க ஒரு இடமாக யாழ் நகரின் மத்தியில் இருக்கின்ற ஒரு பகுதி. அதில் இவ்வாறான உள்ளாட் உள் உள் உள்ளக விளையாட்டரங்கை அமைப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கையின் மூலமாக நூற்றாண்டு கால பழமை வாய்ந்த மரங்கள் அழிக்கப்படுகின்ற அபாயம் காணப்படுவதான வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட இருக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த இடத்தில் கூட தற்பொழுது வெள்ளம் சூழ்ந்து அது வெள்ளக்காடாக மாறி இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் கட்டுமானங்கள் அமைய பெற்றால் யாழ் நகரினுடைய ஒரு அபாய நிலை என்பது இன்னும் பாரதூரமாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தை சூழலியலாளர்கள் முன்னிறுத்துகின்றார்கள். இந்த விடயங்களை முன்னே சிந்திக்காமல் அரசாங்கம், இந்த புதிய அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றதா? இனிவரும் நாட்களில் இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பின்னர் தாங்கள் எடுத்த முடிவில் மாற்றங்களை கொண்டு வர அரசு முயலுமா, அல்லது தாங்கள் எடுத்த காரியத்தை தொடர்ந்து மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் தான் இடம்பெறுமா? ஏனென்றால் தொடர்ந்து ஒரு சிலர் அதற்கு ஆதரவு அளிக்கின்றார்கள், பலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
இல்லை, நிச்சயமாக. அதாவது வந்து முக்கியமாக நீங்கள் தொட்டு சென்ற இரண்டு விடயங்களிலும் இவ்வாறான ஒரு பழைய பூங்கா, அதாவது ஓல்பாக் என்கின்ற கச்சேரி யாழ்ப்பாணம் செயலகத்திற்கு அண்மையில் உள்ள அந்த காணி என்பது ஆளுநர் மாளிகை மாளிகையாகவும் அரசு அதிபர் மாளிகையாகவும், அங்கே பல மரங்கள், அதாவது வந்து இப்போ காப்பதற்குரிய மரங்கள் இருக்கின்றன என்பன உண்மையாக இருந்தாலும் அது கடந்த காலங்களில் சில இடங்கள் துப்புரவாக்கப்பட்டு அந்த மரங்கள் இல்லாத இடங்களில் அவ்வாறான ஒரு இடம் அடையாளம் காணப்பட்டதான செய்தி ஒன்றும் இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இங்கே உள்ள விடயம் என்னவென்று சொன்னால், ஆம், அவ்வாறு நீதிமன்றத்தை சென்று தடை பெற்று அந்த மரங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்றவர்கள் இரண்டு விடயங்களை தவற விடுகின்றார்கள். ஒன்று, குடாநாடு முழுவதும் மரநடகைக்கான தேவை ஒன்று இருக்கின்றது. அதற்கான ஒரு இயக்கம் என்பது பொதுமக்களால் கூட கட்டி வளர்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. என்றால் மரங்கள் இல்லாவிட்டால் அதன் பயன் என்பது அங்கே ஒரு வறட்சியை ஏற்படுத்த போகின்றது. பெரிய வறட்சி, அடுத்த இலங்கை சந்திக்க போகின்ற நிலைமை என்பது வறட்சியாக இருக்குமே என்று சொன்னால், இலங்கையில் இருக்கின்ற மரங்கள் பலவும் பாரிய வீழ்ச்சிக்கு உள்ளாகிவிட்டன. அதற்குரிய காரணங்கள் இந்த நிழல் தரும் மரங்களாக இவர்கள் வைத்திருந்த மகோகனி அல்லது உடனடி பயன்பாட்டிற்காக அல்லது மர தேவைகளுக்காக பட பயன்படுகின்ற மரங்களில் சில இந்த மகோனி வகையை சேர்ந்தவை அல்லது வேறு சில ஆணி வேர் இல்லாதவை. அவை பரந்த நிலத்தில் தங்களுடைய வேர்களை பரப்பி வாழ்பவை. எனவே நிலம் இழகுகின்ற பொழுது அவை விழுந்து சரிவது என்பது சாதாரணம். அதே போல நீர் தேங்கி நிற்கின்ற பொழுது, காற்று வீசுகின்ற பொழுது மரங்களின் சரிவு என்பது பலத்த வகையில் இருக்கும். அவ்வாறானவற்றிற்கான பிரதியீடு என்பது தேவை என்பதும், இவ்வாறான விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்படுகின்ற தேவை ஒன்று அடையாளம் காணப்படுகின்ற பொழுது அதனை தடுத்து நிறுத்துபவர்கள் சமூக அக்கறையுடன் அதற்கான மாற்று இடத்தை கூட பரிசீலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மாற்று இடத்தை ஒற்றுமையாக இதை இவங்க ஒரு விடயம் இருக்கின்றது, இனவாதம் என்கின்றது அல்லது அந்த பிரிவினை என்பது இரண்டு தரப்பிடமும் இருக்கின்றது. அரசு தரப்பு ஒரு விடயத்தை கொண்டு வரும் பொழுது தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அது தமிழர்களுக்காக வருகின்ற ஒரு தேவை என்பதை மறுதளித்து அதன் மீது ஒரு காழ்ப்பு கொண்ட உணர்வுள்ள ஒரு பார்வை இருக்கின்றது. அவ்வாறான பார்வை இல்லாமல் அல்லது அவ்வாறான பார்வையுடன் கலந்து இன்னொரு பரிந்துரையை மேற்கொள்ள வேண்டிய அடுத்த அதாவது ஆப்ஷன், நாங்கள் ஒன்றை இங்கே வேண்டாம் என்கின்றோம் என்றால் அதற்குரிய மாற்று தெரிவு என்ன என்கின்ற ஒரு தேவையை அறிமுகப்படுத்த வேண்டிய கடமையும் அவர்களிடையே தங்கி இருக்கின்றது. அதைத்தான் தமிழ் அரசியல்வாதிகள் காலம் காலமாக தவறவிட்டு கொண்டு வருகின்றார்கள். தமிழர்களை மற்ற இன மக்கள் வாழ்வதை விட நாற்பது வருட கால பின் வாழ்வில் வைத்துக் கொண்டிருக்கவே அவர்கள் விரும்புகின்றார்கள் என்கின்ற கவலையான விடயம் இருக்கின்றது. அதை விடுத்து ஒரு மாற்று விளையாட்டு அரங்கு அமைப்பதற்கான மாற்று இடத்தை அடையாளப்படுத்தி அதை ஒரு யாழ் மாவட்டத்திற்கான ஒரு திட்டத்தில் ஒருங்கிணைத்த மாதிரி அதனை பிரகடனப்படுத்துவதோ அல்லது நீங்கள் குறிப்பிட்டது போல பழைய பூங்காவில் அமைக்கப்படுகின்ற விளையாட்டு மைதானத்திற்கு பிரதியீடாக வேறொரு இடத்தை தெரிவு செய்து கொடுப்பதோ என்பதோ அவர்களுடைய கடமை என்பதை மறந்து தட்டி கழித்து செல்கின்ற பாணி என்பது அங்கே அடையாளப்படுத்தப்படுகின்றது. இது ஒரு அவலமான நிலை. இவ்வாறான நிலை தொடரக்கூடாது. அங்கே மரங்கள் நடுகைக்கான தேவை இருக்கின்றது. அதற்கான ஒரு சமூக சூழியல் என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும். அவையெல்லாம் தவிர்க்கப்பட்டு அவர்கள் அரசியலில் மாகாண சபையையும் பாராளுமன்றத்தையும் அதன் மூலம் பெறும் பயன்களையும் ஒத்ததாக தங்களது பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதுதான் உண்மை.
இன்னும் ஒரு கேள்வியாக, தற்பொழுது தேர்தல் காலங்களில் பார்க்கின்ற பொழுது அரசியல்வாதிகள் பிரச்சாரம் மேற்கொள்ளுகின்ற பொழுது வீதி வீதியாக செல்வதை நாங்கள் பல ஊடகங்கள் வாயிலாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் நிவாரணப் பணிகளில் அல்லது பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் அரசியலில் தன்னார்வ அடிப்படையில் ஈடுபடுபவர்கள் அதிகளவில் கவனம் செலுத்தவில்லை என்ற கவலை மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இது ஆளும் கட்சியை ஒரு தமிழ் மக்கள் மத்தியில் ஆதரவளிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு செல்வதை பல காணொளிகள் காட்டுகின்றன. அதில் அர அரசாங்கம் தலையிட்டு தங்களுடைய அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக காணொளிகளை உருவாக்கி இருக்கலாம் என்ற செய்திகள் வந்தாலும் கூட, ஆனால் அவ்வாறான ஒரு நிலைக்கு அவர் அல்லது அவ்வாறான ஒரு விடயத்தை நம்பும் அளவுக்கு தமிழ் அரசியல்வாதிகள் இடம் கொடுத்து விட்டார்களோ என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? தொடர்ந்தும் முன்னர் இருந்தவர்கள் சரியில்லை சரியில்லை என்று தமிழ் அரசியல்வாதிகள் புதிதாக வந்து அரசியலில் ஈடுபடுபவர்களும் அதே பயணத்தில் தான் தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது என்ன விடயம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அரசாங்கம் ஆளும் தரப்பாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்களால் இந்த அரசியல் பரப்பில் செயற்பட முடியாத ஒரு நிலையில் இவர்கள் இருக்கிறார்களா?
இல்லை, நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட விவகாரத்தில் அவ்வாறு அந்த காணொலிகள் தயாரிக்கப்படுமாக இருந்தால் அவற்றில் முகம் கொடுத்து நேரடியாக பேசுகின்ற மக்கள் என்பவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் என்றால் இல்லை. அவர்களுடைய பேச்சுக்களின் பொழுது விளங்குகின்ற தன்மை என்னவென்றால், தாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், தங்களுக்கு வர வேண்டிய சம்பவங்களோ அல்லது செயற்பாடுகளோ அரசாங்கம் செய்கின்றது, நீங்கள் உங்கள் பாட்டிலே இருங்கள் என்கின்ற மாதிரியான ஒரு எதிர்வினை பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். அதை விடுத்து அவர்களுடைய அந்த அதாவது வந்து அந்த அரசின் அறிவிப்பு என்பது குறிப்பாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்கள் உடனடி சுத்திகரிப்புக்குமோ அல்லது இரண்டரை மில்லியன் வீடுகளை திருத்துவதற்கு என்பது போன்ற இன்னுமே அடையாளம் காணப்படாத திட்டங்கள் போன்றவை எல்லாம் சில வேளைகளில் கரிசனை ஏற்படுத்துவதாகவும், அதேவேளை இந்த அரச அதிகாரிகள் மத்தியிலே ஏற்பட்டுள்ள ஒரு பயம், முந்தைய அரசாங்க காலங்களில் எல்லாம் ஒருங்கிணைந்த வகையில் அரச அதிகாரிகள் தெரிய இந்த செயற்படுவதில்லை. நாங்கள் ஒரு பிரித்தானிய காலனித்துவத்தின் கீழ் இருந்து வந்த ஒரு அரச கட்டமைப்பை கொண்டவர்கள். அதாவது வந்து உயர் அதிகாரி தன்னுடைய மேசையில் இருக்கின்ற மணியை அடிக்கின்ற பொழுது அவரின் கீழ் பணிபுரிவர் சென்று சந்திக்கின்ற நிலைமை. அதை இது நீங்கள் மேற்குலக நாடுகளில் பார்ப்பீர்களானால் ஒரு உயர் அதிகாரி தேவை இருந்தால் தன்னுடைய கீழே பணியாற்றுபவர்களை தானே சென்று சந்திக்கின்ற தன்மை. அவ்வாறான நிலைமை மாற்றம் என்பது அங்கே இப்பொழுது ஏற்படுகின்றது என்றால் பொறுப்பு கூறலில் மக்கள் கேள்வி கேட்க தொடங்குகின்றார்கள். மக்கள் கேள்வி கேட்பதற்கான காரணம் இவ்வாறான இந்த அரசியல் பரப்பில் ஏற்பட்டுள்ள பெரிய மாற்றம்.
ம்.
அந்த மாற்றத்திற்கு அனுர அரசுதான் காரணம் என்பதில் எந்தவித ஒரு ஐயமும் இல்லை. அவர்கள் ஏற்படுத்திய சில முடிவுகள் அவ்வாறான கேள்விக்கணைகளை தொடுப்பதற்கு வழிவகுத்திருக்கின்றது. இது நிச்சயமாக தமிழ் தேசியம் சார்ந்ததாகவும் அல்லது தங்களுடைய தனிப்பட்ட அதாவது கொள்கைகளை முன்வைத்து வெல்பவர்கள் சார்பாகவும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே அவர்கள் ஒரு மீள் கட்டமைப்பிற்குள் செல்வதற்கு தேவையான நிலையை அவர்களுக்கு காலம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதேவேளை இந்த வெள்ளப்பெருக்கு என்பது அனுராவின் வேறொரு முகத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துவதாக அல்லது அனுரா அதனை தனக்கு பயன்படுத்தி தான் ஒரு மிகவும் சாதாரண தலைவன், அவர் தனது ஒரு பேட்டியிலே அண்மையில் குறிப்பிட்டிருக்கின்றார், தான் சாதாரண மக்களின் தலைவனாக இருக்க விரும்புகிறேன், மக்கள் போலவே இருக்க விரும்புகிறேன், எனவேதான் மக்களுக்கும் எனக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு இருக்கும் என்று.
ம்ஹும்.
அவ்வாறான ஒரு செயற்பாட்டிற்கு காலம் இடம் கொடுத்திருக்கின்றது, இந்த இயற்கை பேரழிவும் இடம் கொடுத்திருக்கின்றது.
நிறைவாக இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவை தங்களுடைய அறக்கட்டளை ஊடாக ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்கள் வழங்கியிருக்கின்றார். இது இலங்கையில் ஒரு முன்னுதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அரசியலில் பல்வேறு வேற்றுமைகள் இருந்தாலும் கருத்து மோதல்கள் இருந்தாலும் நாடு என்று வருகின்ற பொழுது ஒரு அர்த்தத்தில் கை கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அவர் செயற்பட்டதாக பார்க்கப்படுகிறார்கள். இலங்கையினுடைய ஜனாதிபதிகளில் ஒரு வித்தியாசமானவர் என்ற ஒரு பெயரை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் அவருடைய செயற்பாடு அமைந்ததாக தென்னிலங்கை ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமா, சந்திரிகா அவர்கள் அந்த இந்த திட்டங்களில் தான் கொண்டிருக்கின்ற அல்லது பிரச்சனைகளில் தான் கொண்டிருக்கின்ற ஆர்வத்தை நாங்கள் ஏற்கனவே கடந்த காலங்களில் கண்டிருந்தோம். அவை இனவாத சக்திகளின் காரணமாக நிறைவேற முடியாதவையாக தமிழர்களுக்கு கூட வந்த தீர்வுகளில் சந்திரிகா அரசு இருந்த பொழுது பிரேரிக்கப்பட்ட தீர்வுதான் மிகவும் ஒரு ஆரோக்கியமானதாக கூட இருந்திருந்தால் கூட அதனை இந்த இனவாத சக்திகளின் தடுப்பால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இப்பொழுது அவர் அந்த இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்களை கொடுத்தல் என்பது ரீபில் ஸ்ரீலங்கா என்கின்ற திட்டத்திற்கு மேலும் பல, அதாவது வந்து ஒரு அரசியல்வாதியாக அல்லாமல் ஒரு நாடு ஒரு பிரச்சனையை எதிர்நோக்குகின்ற பொழுது தனது பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள் தங்களது நிதியம் சார்பாக, பண்டாரநாயக்க மெமோரியல் ஃபண்ட், தங்களுடைய குடும்ப நிதியம் சார்பாக. இது அங்கே ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், பல நிறுவனங்களும் பல தனியார்களும் இந்த திட்டத்திற்கு தாங்களாகவே சென்று கொடுப்பதற்கான முனைப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையில் நிச்சயமாக தங்களுக்கு எதிரான கட்சி அல்லது தங்களை ஆதரிக்காத கட்சி என்பவற்றை மறந்து இவ்வாறான ஒரு நாட்டின் அழிவு என்பது ஏற்படுகின்ற பொழுது அதற்குரிய நடவடிக்கையை அவர் எடுப்பதற்கும் அதே போல மற்றவர்கள் கொடுப்பதற்கும் ஒரு காரணம் என்னவென்றால், தேசிய இந்த நிவாரண கட்டமைப்பு என்று ஒன்று ஒரு உயர்மட்ட குழு ஒன்றை இந்த அரசாங்கம் அமைத்து அவர்கள் இந்த நிவாரணப் பொருட்களை பங்கிடுவதை கூட பாரபட்சமின்றி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதானது இவ்வாறான நடவடிக்கைகளை ஊக்குவிக்கின்றது.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் விரிவாக பேசுவோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.